தமிழரசு கட்சிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த தமிழரசு கட்சி ஊடாக அனைவருக்கும் வணக்கம். நான் மூதூர் பிரதேச பகுதியில் எனது பேர் கனகசபை. நான் சில விடயங்களை உங்களுக்கு எடுத்து கூறலாம் என்று விரும்புகின்றேன். நமது தேசியம் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சிக்கு தான் நாங்கள் தமிழராகிய அனைவரும் நாங்கள் வாக்களித்து வந்து கொண்டிருந்தோம். சில கட்டங்களில் சில பிரச்சனைகளை நீங்கள் முன்வைத்து கொண்டு எங்களோட கட்சிகளை வந்து சில பேர் வேறு மாற்று வழியில் சென்று கட்சிகளை இன்றைக்கு நீங்கள் வேறு வேறு கட்சிகளை போட்டு நீங்கள் அப்படி இருந்தும் எங்களை தமிழரசு கட்சி என்று ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. அது மிக ஒரு வெற்றி எங்களுக்கு. இன்றைய ஜனாதிபதி முன்னிலையில் நிற்கின்றார். மிக பாராட்டக்கூடிய விஷயம். ஏனென்றால் அவர் சில மேடைகளில் எமது மக்களுக்கான சகல தீர்வுகளையும் வழங்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார். அது உண்மையாகவே வரத்தக்க விஷயம் ஒன்று. உண்மையாக அவர் அப்படியான ஒரு விஷயங்களை கட்டாயம் எமது மக்களுக்கான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும் என்று நான் உண்மையாக அவர்களுக்கு இந்த வேளையில் வாழ்க்கையும் கூறிக்கொள்கின்றேன். இதேபோல் நாங்கள் ஒவ்வொரு தமிழர்களும் சிந்திக்க வேண்டும், எமது தேசியம் என்றால் என்ன என்று. எமது உரிமைக்காகத்தான் நாங்கள் வந்து அனைவரும் வந்து எமது தமிழரசு கட்சிக்கு நாங்கள் காலமும் போட்டு கொண்டிருக்கிறோம். இப்பயும் நாங்கள் அதுக்கு தான் போடுகின்றோம். நான் ஒரு முன்னால் போராளி என்ற ரீதியில் இன்று நீங்கள் வந்து எமது ஜனாதிபதியை எமது தலைவருடன் ஒப்பிட்டு நீங்கள் கதைக்கின்றீர்கள். எங்கள் தலைவர் எடுத்த அனைத்து கோரிக்கைகளையும் ஜனாதிபதி நிறைவேற்றுவார் என்று நிச்சயம் அது ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். அதை வந்து உண்மையாக அவர் நிறைவேற்றுவார் என்று சொன்னால் நாங்கள் அவரை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்று இடத்தில் நான் அவருக்கு கூறிக்கொண்டு எமது மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று திரண்டு உண்மையாக எமது சமுதாயத்துக்காக எமது லட்சியத்துக்காக நாங்கள் ஆயுதம் தேவையில்லை. அம்சவரி எங்களை உரிமைக்காக நாங்கள் போராடுறது வந்து எங்களை தமிழர்களுக்குரிய உரிமை. ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு உரிமை கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தமிழராகிய நாங்கள் சில துன்பங்களை அணிவிச்சிருக்கின்றோம், துயரங்களை அணிவித்திருக்கின்றோம். இனி வரும் காலத்தில் எமது சங்கதிகள் வந்து அப்படியான ஒரு நிலைக்கு போகாமல் அவர்கள் ஒரு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஆசைதான் எங்களுக்கு. எங்களுக்கான அனைத்து உரிமைகளையும் தர வேண்டும் இந்த ஜனாதிபதி தருவார் என்று எல்லாரும் நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயம் அதை நிறைவேற்ற வேண்டும். நாங்களும் அவரை வாழ்த்துகின்றோம். அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் இன்று திசை காட்டி ஊடாக இன்றைக்கு எலெக்ஷன் கட்டு இன்றைக்கு முன்னிலையில் நிற்கின்றார். அவரும் எங்களோட கிராமங்களுக்கு வந்து பல விஷயங்களை வந்து எமது மக்களுக்கு செய்வேன் என்று கூறுகின்றார். ஆனால் நிச்சயம் செய்ய வேண்டும். காரணம் என்னென்றால் எங்களோட கிராமம் மட்டுமன்றில்ல, பல கிராமங்களில் எமது சமுதாயங்கள் பின்தங்கியே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். கல்வியை எடுத்து பாருங்கள். குடும்பங்கள் தலைமை தாங்கும் பெண்கள் பெரும் கஷ்டமான நிலையில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பிள்ளைகள் கல்வி, வாழ்வாதாரம் என்ற ரீதியில் பெரும் துன்பத்தில் உள்ளார்கள். அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எமது சமுதாயங்கள் பின்னோக்கியே போய் கொண்டிருக்கின்றது என்ற நோக்கங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்களும் ஒரு தமிழர் என்ற ரீதியில் இன்று பாராளுமன்றத்தை துடைத்து நீங்கள் ஒரு நல்லாட்சியை கொண்டு வாரன் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். நிச்சயம் அது நடக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் உண்மையாகவே பாராளுமன்றம் துடைக்கப்பட வேண்டும். அங்கு வார அமைச்சர்கள் இனியாவது ஒரு அனைவரும் ஜாதி மதங்களை தாண்டி அனைவரும் ஒன்று திரண்டு ஒருவனாக இருந்து அனைத்து மக்களையும் ஒரு ரீதியாக பார்க்க வேண்டும். அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். ஒரு ஆலயங்களுக்கு செல்வதாக இருந்தால் அவர்களுக்கான அவர்களுக்கு உரிமைகளை கட்டாயம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இன்று நீங்கள் பார்த்தீங்க என்றால் எமது கிராமங்கள் வந்து பின்தங்கிய கிராமம், பாடசாலை கல்வியில் பின்னோக்கிய கிராமங்கள். இன்று எமது கிராமங்கள் எடுத்து பார்த்தா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கின்றார்கள். இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று பார்த்தேன் என்றால் தமிழ் மக்களாகிய எல்லோருமே இன்று ஜனாதிபதியை வந்து புகழாக அவர்களை மதித்து அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். உண்மையாக உங்கள் மேல் வச்ச நம்பிக்கைகள் வந்து பாழாகக்கூடாது. இன்றைய கன விஷயங்கள் காணி, எமது பிரதேசங்கள் காணிகள் வந்து பறி போய் கொண்டிருக்கின்றது. அது காணிகளை மீட்டு தருவதாகவும், எமது கிராமங்களில் அத்துமீறி குடியேற்றங்கள் செய்வதும், சில ஆலயங்களை அமைப்பதும், இதெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து தாரேன் என்று சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும். உங்கள் மீது அதிகம் தமிழ் மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களை இன்று முன்னிலைக்கு ஒரு ஜனாதிபதியாக கொண்டு வந்திருக்கிறான் என்று சொன்னால் உங்கள் மீது உள்ள நம்பிக்கை என்ற அடிப்படையில் நிச்சயம் நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது நிச்சயமாக நடைபெற வேண்டும். இது அனைத்து கோரிக்கைகளும் நீங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் உண்மையாக நிச்சயமாக நடைபெற்றால் அடுத்த கட்டம் உங்களுக்கு ஜனாதிபதி செல்வதற்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அது அடிப்படையில் நீங்கள் கருத்தில் கொண்டு எமது மக்கள் அனைத்து உரிமைகளையும் அவர்களுக்காக நீங்கள் வென்று கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று தமிழரசு கட்சி வந்து எமது தலைவரால் வந்து அன்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த ரீதியில் வந்து நாங்கள் அனைவரும் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்துக்கு நாங்கள் போட்டுக்கொண்டே இருக்கின்றோம்.
நான் ஒரு முன்னாள் போராளி தான். இந்த அடிப்படையில் நான் அன்று தொடக்கம் இன்று வரையும் எமது தமிழரசு கட்சிக்கு தான் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றேன். சில மாற்றங்கள் காரணமாக இன்று தமிழ் மக்கள்கள் சில சில பிரிவாக மாறிவிட்டீர்கள். நாம் தமிழராகிய அனைவரும் ஒன்று சிந்திக்க வேண்டும். நாங்கள் தமிழர்கள், எமக்கான உரிமையை வென்றெடுப்பதற்கு நாங்கள் தமிழராகிய அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து நாங்கள் நின்ற முன்னா எங்களுக்கான நிச்சயமான எங்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேறும். காரணம் என்றால் அனைத்து அரசியல்வாதிகளும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சில சில கட்சிகளில் பூந்து கொண்டு அங்காலையும் இங்காலையும் கொண்டு எங்களோட அரசியல்வாதிகளும் சரி, எங்களோட இளைஞர்களும் சரி, முன்னாள் போராளிகள் என்று சில பேர் பிரிஞ்சு நிற்கிறீங்க. எங்களோட உண்மையாகவே எங்களோட மாவீரருக்குரிய பாடல்களை வந்து வேறு வேறு ஆட்களுக்கு போட்டுக்கொண்டு அதெல்லாம் உண்மையாக ஒரு புனிதமான நாட்டுக்காக எத்தனையோ போராளிகள் போராடி வீரச்சாவடைந்து எங்களோட தலைவன் பாடல்களை நீங்கள் போடாதீங்க. ஒன்று நீங்கள் வீடு சின்னதுக்கு உங்களால் வாக்களிக்க இயலாண்டா நீங்கள் பிரச்சாரம் பண்ணாமல் நீங்கள் வேறு வழியில் போகிற அது பிரச்சனை இல்லை. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாள் போராளிகளும் சரி மக்களும் கூடுதலான வேறு வேறு இதோட காட்சி கொண்டும் இப்படி போகிறதெல்லாம் வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். நாங்கள் வந்து தமிழர்கள், நாங்கள் வந்து எங்களோட உரிமைக்காக தான் நாங்கள் அனைவரும் வந்து எங்களோட தமிழரசு கட்சி நான் கேட்டு நிற்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோதாஸ் அண்ணன் வந்து ஒரு 57 நாள் ஒரு பதவி எடுத்து அந்த 57 நாளைக்குள்ள இன்றைக்கு கிழக்கு மாகாணம் திருகோணமலையில் வந்து கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வழங்கியிருக்கிறாங்க. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட சில பிரதேசங்கள் வந்து மண் ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து மீட்டெடுத்து வந்திருக்கலாம் எங்களோட கூட்டமைப்பு ஊடாகத்தான். அப்போ அதெல்லாம் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் வந்து சில பேர் கதைப்பாங்க, ஓ உங்களோட கூட்டமைப்பு என்ன செய்யுச்சு என்ன செய்யுச்சுண்டு. எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் எங்களுக்கு யாருக்கும் விளங்கலை, எனக்கும் விளங்கலை. ஆனால் எங்களை கிராம ரீதி, எங்களை சமுதாய ரீதியில் எங்களை மண் பறிப்பு அதை காப்பாற்றி தந்திருக்கிறாங்க. எங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அகத்திய தாரம்னு சொல்லி படுகாடு இதெல்லாம் மீட்டு தந்தது யார்? தமிழரசு கட்சி. இன்றைக்கு நாங்கள் வந்து அவருக்கு அந்த நேரம் அவருக்கு தெரிஞ்சுட்டு இன்றைக்கு வந்து அதை பற்றி கதைக்கிறோம் இல்லை, அதெல்லாம் மறந்துட்டீங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. செய்த அனைத்தும் தமிழரசு கட்சி என்று நினைவு கொள்ள வேண்டும். எங்கள் கிராமங்கள் கூடுதலாக வந்து தமிழரசு கட்சி தான் செய்திருக்கு, மற்றவர்கள் யாரும் செய்யலை. இப்படி ஒவ்வொரு கிராமங்களையும் செய்திருக்கு, யாராவது அதை எடுத்து கூறுவே இல்லை. ஆனால் அவையெல்லாம் பிள்ளைகள் தான் சொல்றீர்கள், எங்களுக்கு ஒன்று செய்யலை ஒன்று செய்யலைன்ட்டு. ஆனால் கிராமங்கள் ரீதியில் வந்து செய்ததை யாருமே சொல்றீங்க இல்லை. ஏன் அதை மறைக்கிறீங்க? தமிழராகிய நாங்கள் செய்த நன்றியை மறக்கக்கூடாது. நாங்கள் உதப்பட்டாலும் அடிப்பட்டாலும் எல்லாம் ஒரே ரீதியாக எங்களுக்கு தமிழங்க கிடைக்கிது.
அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. எங்களை உரிமைக்காக எங்களுக்கான வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்து கட்டாயம் எங்களை பாராளுமன்றத்துக்கு நாங்கள் தமிழர்களை அனுப்பணும். இன்றைக்கு நாம் உண்மையாக ஜனாதிபதி வந்திருக்கார். ஆனால் நாங்கள் ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு எங்களுக்கான உரிமையை நாங்கள் கேட்க இயலாது. நிச்சயம் எங்களுக்குன்னு ஒரு எதிர்கட்சி, எங்களுக்குன்னு ஒரு தலைமை இடம் இருந்தால் தான் நாங்கள் அங்கே போய் கதைக்கலாம். எங்களுக்குரிய தமிழ் மக்களுக்குரிய ஒவ்வொரு கிராமங்களுக்கோ இல்லை ஒரு மாவட்டமோ இல்லை தமிழனுக்கு ஒட்டுமொத்த தமிழனுக்கு கேட்கக்கூடியது எங்களை ஆள் ஒரு எதிர்கட்சியாக இருந்து ஒரு தமிழன் இருந்தால் தான் கட்டாயம் கேட்கலாம். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சிலர்கள் ஒவ்வொரு கதைகளை சொல்லுவார். சில பேர் அப்பா ஆசைகள் சுயநலத்துக்காக அப்படியெல்லாம் சில இது. ஆனால் நாங்கள் பொது நிலத்தை மட்டும் சிந்திங்கள். நாம் மட்டும் உணவு அருந்துவது அல்ல, அனைவரும் பசியும் தீரணும். அதுதான் தமிழ் என்ற பண்பாடு. அதை கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் உண்மையாகவே நம்ம தமிழரசுக்கு ஒன்று சேர்ந்து நீங்கள் வாக்களிங்க. நாங்கள் யுத்தத்துக்கு போகலை, எங்களுக்கான உரிமையை தான் கேட்குறோம் நாங்கள். இதை யாரும் கோவிக்க வேண்டிய பிரச்சனை இல்லை, யாரும் சண்டை போட வேண்டிய பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கான உரிமை, எங்களை உரிமைகளை வந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும். எமது இளம் சங்கதிகள் வந்து நாளைக்கு வந்து அவங்க சுதந்திரமாக வாழ வேண்டும். நாங்கள் யுத்தத்தை விரும்பலை. காரணம் எங்களோட போச்சு, அது போகட்டும். இனி வரும் காலங்களில் எங்களோட சமுதாயங்கள் வந்து கல்வியிலையும் பட்டம் பெற வேண்டும். எமது கிராமங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு எமக்குன்ற ஒரு பிரதேச சபை இல்லை தமிழர்களுக்கு. எமக்குன்னு ஒரு கிராம உத்தியோகத்தர் பெரும் கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்குன்னு கதைக்கிறதுக்கான ஒரு நிலப்பாட்டில் இல்லை. நாங்கள் போய் கதைக்கிறோம், மற்றவர்களிடம் தான் கதைக்க முடியும். எங்களுக்கான ஒரு உண்மையாக ஒரு தமிழர்கள் இருந்தால் நாங்கள் தமிழர்களோட நாங்கள் உரையாடலாம். நாங்கள் கன இதுகளில் பின்தங்கி போய் கொண்டிருக்கிறோம். அதை கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் சரி தமிழராகிய நாங்கள் எமது தமிழில் வெடி சின்னத்துக்கு நாங்கள் கட்டாயம் வாக்களிப்போம். உண்மையாக வந்து இந்த தமிழரசு கட்சிங்கிறது வந்து ஒரு தலைவரால் வந்து நியமிக்கப்பட்டது. இந்த கட்சிக்கு ஒரு உதாரணம் இருக்குது. தலைவரால் வந்து இந்த கட்சி என்னதுக்காக உருவாக்கப்பட்டது என்றால், ஒரு காலகட்டத்தில் இந்த தமிழரசு கட்சி ஊடாக நிச்சயமாக அந்த தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அது உங்களோட கையில் இருக்கின்ற ரீதியில் தான் இந்த தமிழரசு கட்சிங்கிறது வந்து தலைவரால் உருவாக்கப்பட்டது தான். இதை கருத்தில் அனைவரும் கொள்ள வேண்டும். வணக்கம்.